Parlor Pagama Epti Face, Gallowing Ah Vakalam, Inniku na Edithurukurathu tomato, potato, wheat flour, coffee powder, turmeric.
Hello friends, welcome to my channel creative idea. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்லர் போகாமலே பார்லர் போகாமலே எப்படி ஃபேஸ் நம்ம இது பண் பிரைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Function கிளம்புறீங்களா? வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகேவா? Function கிளம்புறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்லர் போகணுன்னு அவசியமே இல்லை. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் போதும். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்க திங்ஸ் வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி அண்டு உருளைக்கிழங்கு, இது மட்டும் போதும். என்னடா தக்காளி கோதுமை மாவு வச்சு சமைக்க போகிறாங்களேன்னு பார்க்க போகிறேன் சமைக்க போகிறேன்னு நினைக்க போகிறீங்களா? இல்லை, அதைத்தான் நான் பண்ணலை. வாங்க என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி எல்லாருக்குமே இது தெரியும். Function கிளம்புறேன்னா நான் எப்போவுமே இதைத்தான் பண்ணிவிட்டு, Function மட்டும் இல்லை வெளியே கிளம்புனா இந்த பேக் தான் நான் போட்டுட்டு வெளியே கிளம்புவேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு தக்காளி எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியில் கொஞ்சம் சுகர் அப்ளை பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. தக்காளி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் சுகர் அப்ளை பண்ணியிருக்கேன். கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிட்டாலே போதும். நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். எப்போவுமே வெளியே கிளம்புறீங்கன்னா இந்த ஒரு பேக் மட்டும் போடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். நல்ல ஸ்க்ரப்பர் இது வந்து தக்காளி வந்து. நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திரும்பவும் பொட்டேட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இது ஒன் டைம் போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. கண்டினியூஸாக வீக்லி ட்வைஸ் இது நம்ம ஃபாலோ பண்ணணும். நல்லா ஸ்க்ரப் கொடுக்குறதுனால ஃபேஸில் இருக்கிற அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வந்துடும்.
ஃபேஸ் டேர்ன் ஆகிறது உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஹேண்ட் வாஷ் பண்ணிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும் இந்த பேக்கு. ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு, வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ நான் நெக்ஸ்ட்டு எடுத்திருக்கிறது வந்து வழக்கமாக நம்ம வந்து கடலை மாவு போடுவோம், கடலை மாவு கடலை மாவு கேர்ட் போடுவோம். இப்போது நான் எடுத்திருக்க பேக்கு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன், ப்ளஸ் மஞ்சள் எடுத்திருக்கேன். இது கூட நெக்ஸ்ட் வந்து இன்னொரு திங்ஸ் ஒன்று ஆட ஆட் பண்ண போகிறோம். காஃபி பவுடர் காஃபி பவுடர் நான் எடுத்திருக்கேன் கால் டீஸ்பூன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஃபி பவுட்ரு நீங்கள் வெறும் காஃபி பவுட்ரு போ பேக் போட்டாலே நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் கேர்டு. என்னடா ஒரு ஸ்பூன் சொல்லிவிட்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு நினைக்க வேண்டாம். அது குட்டி ஸ்பூன், அதனால தான் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணேன். கேர்டு ஆட் பண்ணியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். பேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த பேக் வந்து வீக்லி ட்வைஸ் கண்டிப்பாக நம்ம போட்டு வந்தோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
இது மட்டுமே போட்டுட்டு வாங்க, உங்களுக்கு பிம்பிள்ஸும் வராது. கால் நீங்கள் வெயிலில் போனாலும் உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ குடி கொடுக்கும். கொஞ்சம் எனக்கு வாய் சரியில்லை, அதனால தான் கொஞ்சம் திக்கி திக்கி பேச வேண்டியதாக இருக்குது. நல்லா இது மாதிரி பேக் போட்டுடலாம். குளிக்கும்போது இந்த பேக் நம்ம யூஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். குளிக்கும்போது நம்ம போட்டுட்டு போட்டுட்டு இது போட்டுமே நம்ம தாராளமாக குளிக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு, பேக் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். டை நல்லா இதாகட்டும், ட்ரை ஆகட்டும். கொஞ்சம் ஃபுல் ட்ரை ஆகக்கூடாது. இதை அப்ளை பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு டவல் வச்சு நல்லா லைட்டாக ஒத்தி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் இல்லாட்டி ரோஸ் வாட்டர் வச்சு லைட்டாக நம்ம ஸ்கின் அப்படியே ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா போதும். இந்த பேக் போட்டாலே போதுங்க. கண்டதையும் அந்த க்ரீம் இந்த க்ரீம் வீக்கோ க்ரீம் அந்த மார்க்கெட்டில் விற்கிற எதுவும் தேவையே இல்லை நமக்கு. உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ கொடுக்கணுமா, நீங்கள் ஃபஸ்ட்டு தக்காளி சுகர் வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த பேக்கும் போடலாம், இல்லை இது மட்டுமே போடலாம். வீட்டு டர்மரிக் பவுடர், காஃபி தூள், கர்டு ஆட் பண்ணி போடலாம் தாராளமாக. ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு, வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸ்கின் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இந்த கைக்கும் இந்த கைக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன்.
இது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் டெய்லி மஞ்சள், ஒரு சிலர் வந்து ஃபேஸ்க்கு இப்போ யாருமே மஞ்சள் போட்டு குளிக்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் போட்டு நல்ல ஒரு ஃபேஸில் வெறும் மஞ்சள் டர்மரிக் பவுடர் மட்டும் பேக் போட்டுட்டு ஒரு five minutes two three minutes போதும், maximum three minutes three minutes கழித்து ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் சோப் போட்டு ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா போதும், நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்குங்க. மஞ்சள் நம்ம போட்டோம்னா மூஞ்சியில் ஃபேஸில் வந்து மஞ்சள் இருக்கும், ஐயோ எப்படி மஞ்சளோடு போகிறது அப்படின்னு நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் அந்த டர்மரிக் பேக் வந்து பிஃபோர், அதாவது நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பேக் போட்டுட்டு தூங்குனீங்கனாலும், தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டூ மினிட்ஸ் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தூங்குனீங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும். அதே மாதிரி ஃபேஸில் இருக்கிற அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும், உங்களுக்கே நல்ல ஒரு எஃபெக்ட் தெரியும். அதே மாதிரி டீ போட்டுட்டு இந்த டீ தூளை வேஸ்ட்டாக கீழே போடுறீங்களா, இனிமேல் போடாதீங்க. இந்த டீ தூள் வச்சு பாத்திரம் விளக்கிட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஸோ வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அந்த கை ஸ்மெல் பண்ணி பாருங்கள். அந்த சோப்பு ஸ்மெல் ப அந்த இந்த ஸ்மெல்லே அடிக்காது. கை உங்களுக்கு உங்கள் கையும் நல்லா சாஃப்டாகிடும், நல்லாயிருக்கும், கைக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வச்சு நல்லா ஸ்க்ரப்பர் மாதிரி நல்லா இது காய வச்சு எடுத்துக்கோங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன கொ கொரீஸ் இருக்கோ தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லுங்கள், தாராளமாக இம்ப்ரூவ் பண்ணுறேன்.
இதை விட இன்னும் பெட்டராக வீடியோ போடணும், இன்னும் உங்களுக்கு வந்து நான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு கொரீஸ் இருந்தால் தயவு செஞ்சு சொல்லுங்கள், எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு கண்டிப்பாக போடுறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.